இந்த யோவான். அந்த இருபத்தி ஒன்று அதிகாரங்கள்லையும் பாத்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது வசனங்கள் இருக்கு. எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதுல எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது வசனங்கள் இருக்கிறது. கடைசியில பாத்தீங்கன்னா நான்கு அதிகாரங்கள், பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இந்த நான்கு அதிகாரங்களையும் பார்க்கும்போது நூற்றி முப்பத்தெட்டு வசனங்கள் இருக்கு. இந்த நூற்றி முப்பத்தெட்டு வசனம்னு சொன்னா இயேசுவின் பாடுகளும் அவர் மரணம் அடைந்தது, உயிர்த்தது, இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் தான் எழுதியிருக்கு நூற்றி முப்பத்தெட்டு வசனங்கள்ல. அது போக பாத்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒரு வசனங்கள் இருக்கிறது. எழுநூற்றி நாற்பத்தி ஒரு வசனங்கள் அங்க இருந்தாலும் யோவான் எழுதுனது வெறும் ஏழு அற்புதங்கள். யாருடைய அற்புதம்? வேதாகமத்தை நீங்க வீட்டுல போய் எண்ணி பாருங்க. இயேசு கிறிஸ்து செய்த முப்பத்தி ஏழு அற்புதங்களை நம்ம பார்க்க முடியும். நான்கு சுவிசேஷங்களையும் சேர்த்து முப்பத்தி ஏழு அற்புதங்களை நாம பார்க்க முடியும். ஆனால் யோவான் எழுதினது வெறும் ஏழு அற்புதங்கள், அதை தவிர ஒண்ணுமே எழுதல. ஏன்னு சொன்னா அவர் மிராக்கள் ஒன்றும் இல்ல எழுதுனது. இயேசு கிறிஸ்து நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்கு மட்டும்தான் இந்த பூமிக்கு வந்தார்னு எடுத்து காட்டினவர் யோவான். ஏழு அற்புதங்கள் சொல்றீங்க, எந்த அற்புதத்தை